மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலோடு tamilnadu போக்குவரத்து துறை அமைச்சர் சாசி sivasankar அவர்கள் தன் துறை மற்றும் தொகுதி சார்ந்த மக்கள் பணிகளை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் ariyalur ஒன்றியம் ராயபுரம் ஊராட்சியில் நாலந்தா மேல்நிலைப்பள்ளி விநாயகா மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளியின் 9ஆம் ஆண்டு விழா நிகழ்ச்சியில் அமைச்சர் சாசி sivasankar அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். tamilnadu தனியார் பள்ளிகள் சங்கத்தின் perambalur மாவட்ட புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா மற்றும் சிறந்த பள்ளிகளுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் அமைச்சர் சாசி sivasankar அவர்கள் கலந்து கொண்டு புதிதாக பொறுப்பேற்றுள்ள நிர்வாகிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து perambalur மாவட்டத்தில் உள்ள சிறந்த தனியார் பள்ளிகளுக்கு பரிசுகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ந்தார். kunnam தொகுதி லப்பைக்குடிக்காடு பேரூராட்சி ஜமாலியா நகர் பொதுமக்கள் 46 ஆண்டு காலமாக பட்டா வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். அந்த கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் முதற்கட்டமாக ஜமாலியா நகர் குடியிருப்பு மக்களின் 100 நபர்களுக்கான பட்டாக்களை அமைச்சர் சாசி sivasankar அவர்கள் வழங்கினார். தொடர்ந்து அப்பகுதி இளைஞர்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் விதமாக அவர்கள் விளையாடுவதற்கான விளையாட்டு மைதான இடத்தினையும் அமைச்சர் அவர்கள் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். கழகத் தலைவர் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின்படி ariyalur மாவட்ட கழகத்தின் சார்பில் ஜெயங்கொண்டத்தில் ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டிற்கு அநீதி இழைத்த மோடி அரசை கண்டித்து மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இப்பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் சாசி sivasankar அவர்கள் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார்.
இது தந்தை பெரியாருடைய மண், பேரறிஞர் அண்ணாவால் பண்படுத்தப்பட்ட மண், தலைவர் கலைஞரால் பண்படுத்தப்பட்ட மண். இன்றைக்கு இந்த மண்ணை கட்டி காக்கின்றவர் நம்முடைய கழக தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். இந்த நிதிநிலை அறிக்கையில தமிழ்நாடுங்கிற பேர் இல்லை, தமிழ்நாட்டிற்கான திட்டம் இல்லை. பல திட்டங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இந்த பொருளாதார நெருக்கடியால் மெல்ல மெல்ல செய்து கொண்டிருக்கின்ற சூழல் இருக்கிறது. அந்த திட்டங்களை எல்லாம் நாம் இன்னும் எளிதாக செய்துவிட்டால் நாம் தமிழ்நாட்டு மக்களிடத்தில் திமுகவை அசைக்க முடியாது. இப்படியாவது பணத்தை நிறுத்தியாவது அவங்களுக்கு ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்க்கறாங்க. ஆனா நம்முடைய தளபதி அவர்கள் இருக்கிற பணத்தை வைத்துக் கொண்டு மக்களுக்கு எது தேவை, எதை முன்னல் செய்வது என்று பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் இன்னைக்கு பொதுமக்கள் நம்முடைய தலைவர் பக்கம் திரண்டு நிற்கிறார்கள். மாநிலங்கள் நம்முடைய முதல்வர்களை பின்பற்றுவது ஒரு பக்கம்னா, உலக நாடுகளின் தலைவர்கள் நம்முடைய முதல்வருடைய திட்டத்தை பார்த்து பின்பற்றுகின்ற இன்றைக்கு ஒரு சிறப்பான ஆட்சி நம்முடைய முதல்வர் ஆட்சி.
தொடர்ந்து கழக ஆதி திராவிடர் நலக்குழு இணை செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் VP Rajan, கழக இலக்கிய அணி துணைத் தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கவிச்சுடர் கவிதை பித்தன், தலைமை கழக பேச்சாளர் ராமகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார்கள். உடன் கழக சட்டத்திட்ட திருத்தக்குழு இணை செயலாளர் சுபா சந்திரசேகர், ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் காசோகா கண்ணன், தலைமை செயற்குழு உறுப்பினர் MP Balasubramanian, Jayankondam சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் கலா சுந்தரமூர்த்தி, ஜெயங்கொண்டம் நகர கழக செயலாளரும் நகரமன்ற துணைத் தலைவருமான வேகோ கருணாநிதி உள்ளிட்ட மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள் என பலரும் பங்கேற்றனர். perambalur சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் 21 லட்சம் மதிப்பீட்டில் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் அருகில் கட்டப்பட்டுள்ள புதிய இ-சேவை மைய கட்டடத்தினை கழக துணை பொதுச் செயலாளரும் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினருமான ஆ. ராசா அவர்கள் திறந்து வைத்த நிலையில் tamilnadu போக்குவரத்து துறை அமைச்சர் சாசி sivasankar அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். தொடர்ந்து அரசு போக்குவரத்து கழக perambalur கிளை தொமுசவின் தலைவர் KK Kumar அவர்களின் கருணா மினரல் வாட்டர் தயாரிப்பு நிலையத்தை perambalur கோனேரிப்பாளையத்தில் திறந்து வைத்து அமைச்சர் சாசி sivasankar அவர்கள் சிறப்பித்து மகிழ்ந்தார்.